சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. சரீர பிரகாரமான சில முயற்சிகள் இருக்கிறது. ஸோ அந்த முயற்சிகளுக்கு பலனே இருக்காது. உலகத்தார் எல்லா காரியங்களுமே சரீர பிரகாரமாக செய்வாங்க. ஸோ அதற்கும் வேதம் சொல்லுகிறது, சரீர பிரகாரமான முயற்சிக்கு பலனே கிடையாது, அதுக்கு பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லவில்லை. அது மாதிரி ரொம்ப முழுமையான பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லலை. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. மனிதர்கள் சரீர பிரகாரமாக எடுக்கிற முயற்சிகளுக்கும் சில பிரயோஜனம் இருக்கிறது. அது எப்படிப்பட்ட பிரயோஜனம் என்றால் அற்ப பிரயோஜனம். ஆவிக்குரிய பயிற்சிக்கு பிரயோஜனம் உண்டு, அது அதிக பிரயோஜனமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ நாமும் அந்த ஒரு எதிர்பார்ப்போடு கூட நாம் தொடர்ச்சியாக ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்ளுகிறோம். சரீரப்பிரகாரமான முயற்சிக்கு ஒரு அற்ப பிரயோஜனம் இருக்கும் என்றால் ஆவிக்குரிய பயிற்சிக்கு நிச்சயமாக அதிக பிரயோஜனம் உண்டு.